Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PLI ஆர்பிஎல்ஐல உள்ள ஆஃப்டர் சேல் சர்வீஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். PLI RPLI after sale service பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மெச்சூரிட்டி பார்க்க போறோம். மெச்சூரிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னா, PLI RPLI பொறுத்த வரைக்கும் மெச்சூரிட்டி அப்படின்னா என்னன்னா, இந்த இன்சூரன்ஸ் வந்து சர்வைவிங்கா இருக்காரு at the time of maturity, date of maturity. அவர் வந்து ஒரு பாலிசி போட்டிருப்பாரு, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படின்னு பாலிசி போட்டிருப்பாரு. அந்த பாலிசியோட maturity time, date of maturity அன்னைக்கு அவர் சர்வைவிங் சர்வைவிங்கா இருந்தா அவருக்கு கொடுக்குற நம்ம கிளைம் பேர் தான் வந்து மெச்சூரிட்டி. ஜென்ரலா இன்சூரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிஸ்க் கவரேஜ் உள்ளதுதான். ஸோ அதுல வந்து நமக்கு ரெண்டு டைப். ஒன்று வந்து ஒரு இன்சூரன்ஸ் இறந்துட்டாரு அப்படின்னா நம்ம டெத் கிளைமா கொடுப்போம். அவர் இருந்தாருன்னா அவருக்கு கொடுக்கறது தான் மெச்சூரிட்டி கொடுப்போம். ஓகேவா? ஸோ மெச்சூரிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம எத்தனை நாள்ல கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது நாள்ல கொடுக்கணும். நம்ம சிட்டிசன் ஆக்ட் படி பாத்தீங்கன்னா மெச்சூரிட்டி வந்து தேர்ட்டி டேஸ்ல கொடுக்கணும். எந்த தேர்ட்டி டேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, அவர் டேட் ஆஃப் மெச்சூரிட்டிக்கு முன்னாடியே, date of maturity before before date of maturity கொடுக்கலாம். Before date of maturity our claim கொடுத்துட்டாரு அப்படின்னா அதுல இருந்து முப்பது நாள் கரெக்டா டேட் ஆஃப் மெச்சூரிட்டி இருந்து முப்பது நாள்ல நம்ம கிளைம் செட்டில் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அவர் எப்போ ப்ரெசென்ட் பண்றாரோ, ஏன்னா டேட் ஆஃப் மெச்சூரிட்டி முன்னாடியோ இல்லை கரெக்டா டேட் ஆஃப் மெச்சூரிட்டியில நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு எந்த கண்டிஷன் இல்லை. இப்போ ஒரு பாலிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்ல மெச்சூரிட்டி ஆகுது, இன்சூரன்ஸ் வந்து தெரியாம கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேஸ் என்ன பண்ணலாம், ஒரு மே மாசமோ ஜூன் மாசமோ வரலாம். அப்படி அப்படின்னா அந்த மாதிரி வந்தாருன்னா டேட் ஆஃப் ப்ரெசன்டேஷன்ல இருந்து date of presentation of claim, date of பிரசன்டேஷன்ல இருந்து தேர்ட்டி டேஸ். ஸோ மெச்சூரிட்டி வந்து நம்ம செட்டில் பண்ண வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா முப்பது நாள். ஒருவேளை மெச்சூரிட்டிக்கு முன்னாடியோ இல்லை கரெக்டாக டேட் ஆஃப் மெச்சூரிட்டி அன்னைக்கு கொடுத்துட்டாருன்னா அதுல இருந்து முப்பது நாள். அப்படி இல்லை அவர் டேட் ஆஃப் மெச்சூரிட்டிக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ கொடுக்காம அதெல்லாம் தாண்டி தான் உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அவர் எப்போ கொடுக்குறாரோ அதுல இருந்து முப்பது நாள். ஏன் இந்த இந்த தேர்ட்டி டேஸ் இப்போ இங்க இம்பார்ட்டன்டா நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெச்சூரிட்டியில என்ன இன்னொரு பேர் இருக்குன்னா எக்ஸ்கிரேசியா பேமெண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. Ex gratia payment, ex gratia payment அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது என்ன அப்படின்னா, நம்ம அவருக்கு கொடுத்த அந்த டேட்டா மெச்சூரிட்டி வந்து முப்பது நாள் இல்ல டேட்டா பர்சன்டேஜ் வந்து முப்பது நாள் கொடுக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மெச்சூரிட்டி அமௌண்ட்டுக்கு எயிட் பர்சன்டேஜ் என்ன பண்ணுவோம், அவருக்கு வந்து நம்ம பெனால்ட்டி கொடுப்போம். பெனால்ட்டினா ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுப்போம். அது பேர் என்ன பேருனா எக்ஸ்கிரேசியா பேமெண்ட் அப்படின்னு சொல்லி பேரு. எவ்வளவு மெச்சூரிட்டி அமௌண்ட்டோ அதுக்கு எயிட் பர்சன்ட் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்? இன்சூரன்ஸுக்கு கொடுக்கணும். எப்போ அப்படின்னா டேட் ஆஃப் மெச்சூரிட்டியில கரெக்டா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாருன்னா அதுல இருந்து முப்பது நாளுக்குள்ள நம்ம கிளைம் கொடுத்துருக்கணும். கொடுக்கல அப்படின்னா, அப்படி இல்லைன்னா டேட் ஆஃப் பர்சன்டேஷன்ல இருந்து முப்பது நாளுக்குள்ள கொடுக்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த எக்ஸ்கிரேசியா பேமெண்ட் வந்து எயிட் பர்சன்டேஜ் கொடுக்கணும் டியூ டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிலேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், கொடுப்போம். எதனால டிலே அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பணத்தை கொடுக்கணும். அதனால இந்த சி மெச்சூரிட்டிக்கு மட்டும் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் ஜென்ரலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு சிபிசியும், சிபிசி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒவ்வொரு சிபிசியும் before two months ஒவ்வொரு மாசமும் இப்போ இது வந்து என்ன மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசம். அப்போ ஏப்ரல் மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி என்ன பண்ணணும் அப்படின்னா மே மாசமும் ஜூன் மாசமும், மே மாசம் இல்லை ஜூன் அண்ட் ஜூலை, ஜூன் மாசம் எந்த பாலிசிலாம் மெச்சூரிட்டி ஆக போதோ, மே கிடையாது, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன பாலிசிலாம் மெச்சூரிட்டி ஆக போதோ அதுக்கெல்லாம் இப்போத்துல இருந்து இன்டிமேஷன் லெட்டர் எடுத்து அனுப்பிடணும். சிஸ்டத்துல இருந்து ஜென்ரேட் பண்ணணும். ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் எப்போ பண்ணணும், ஏப்ரல் ஒன்னாம் தேதி பண்ணணும். ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து ஜூன் முப்பது வரைக்கும் மெச்சூரிட்டி ஆகிற எல்லா பாலிசியோட டேட் மெச்சூரிட்டி ஆகிற டேட் எடுத்து அந்த கஸ்டமருக்கு லெட்டர் கொடுக்கணும், இன்டிமேஷன் லெட்டர் மாதிரி கொடுக்கணும். இந்த மாதிரி உங்க பாலிசி ஜூன் மாசம் இத்தனாம் தேதி மெச்சூரிட்டி ஆகுது, ஸோ நீங்க உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு ஒவ்வொரு சிபிசில இருந்தும் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு லெட்டர் அனுப்பணும். ஒருவேளை லெட்டர் அனுப்ப முடியல, அவங்களோட கரஸ்பாண்டன்ஸ் அட்ரஸ் இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு பட்சத்துல அவங்க இமெயில் ஐடி இருந்தா அவங்களுக்கு மெயில் பண்ணலாம், இல்ல அவங்க மொபைல் நம்பர் இருந்தா அவங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு சிபிசியும் எவ்ரி மந்த் ஒன்னாம் தேதி என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் டூ மந்த்ஸ் அதுக்கு அடுத்த டூ மந்த்ஸ்ல பண்றதுக்குள்ள என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு இன்டிமேட் பண்ணணும். அப்பதான் அவங்க கரெக்டா அந்த டேட்டா பட்ஜெட்ல கொண்டு வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கும், அவங்களுக்கும் அந்த பணம் பிரயோஜனமா இருக்கும். அதனாலதான் பண்ணணும். அப்புறம் இது வந்து நம்ம சைட்ல சிபிசில பண்றது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இன்சூரன்ஸ். இப்போ இன்சூரன்ஸ்க்கு அந்த மாதிரி இன்டிமேஷன் போயிடுச்சு அப்படின்னா இன்சூரன்டே இப்போ கரெக்டா மெச்சூரிட்டி டேட்டை பார்த்து வராங்க அப்படின்னா மொதல் அவங்க ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருக்குன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. அந்த டாக்குமெண்டோட என்ன பண்ணணும்னா எங்கனாலும் கொடுக்கலாம். இப்போ வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து சிங்கிள் சர்வரா இருந்தோம். ஒரு ஆஃபீஸ்ல பாலிசி போட்டோம் அங்கதான் மெச்சூரிட்டி கொடுக்கணும்னு இருக்கோம். இப்போ நம்ம ஆஃப்டர் மெக்கமைஸ் வந்ததுக்கு அப்புறம் இல்ல ஐடி மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட்க்கு அப்புறமா நம்ம என்ன பண்றோம்னா ஓவராலா எல்லாமே காமன் தான். ஸோ எங்கனாலும் கொடுக்கலாம். ஒருத்தர் வந்து சென்னையில பாலிசி போட்டிருக்காரு, இப்போ திருநெல்வேலியில இருக்காருன்னா திருநெல்வேலியில கொடுக்கலாம், இல்ல மதுரையில இருக்காருன்னா மதுரையில கொடுக்கலாம். அந்த மாதிரி என்ன பண்ணணும், அவர் டாக்குமெண்ட் எல்லாம் ப்ரெசென்ட் பண்ணணும். கன்சர்ன் சிபிசி அது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு சிபிசில தான் கொடுக்கணும் அப்படின்னா கூட இல்லை, எஸ்ஓலயே கூட கொடுக்கலாம், பிஓல கூட கொடுக்கலாம், எங்கனாலும் கொடுக்கலாம். ஸோ அங்க இருக்க ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க, அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அவங்களுக்கு இருக்கிற நியர்பை சிபிசில அனுப்புவாங்க. அவர் அங்கதான் பாலிசி போட்டிருக்காருன்னா அங்கேயே அவரோட டாக்குமெண்ட்லாம் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்து மெச்சூரிட்டி ப்ராசஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எந்த ஆபீஸ்ல அவர் பாலிசி போட்டிருக்காரோ இண்டெக்ஸ் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, இண்டெக்ஸ் எங்க பண்ணிருக்காங்களோ இல்ல அக்செப்ட் பண்ணிருப்பாங்க. இண்டெக்ஸ் கூட சொல்லணும்னா அக்செப்ட், ஏன்னா இண்டெக்ஸ் வந்து எஸ்ஓல கூட பண்ணலாம். அக்செப்ட் பண்ணிருப்பாங்கல்ல, அக்செப்ட் பண்ணிருக்க சிபிசிக்கு ஒரு லெட்டர் போட்டு அங்கிருந்து அந்த ஃபைலை வாங்கி மெச்சூரிட்டி ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆர்பிஎல் ஆர்பிஎல் பொறுத்த வரைக்கும் அந்த ஆஃபீஸ்ல கன்சர்ன் எங்க பாலிசி போட்டிருக்காங்களோ அங்கதான் மெச்சூரிட்டி கொடுக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை, எந்த ஆஃபீஸ்லனாலும் கொடுக்கலாம். ஸோ வாங்கும் போது என்ன பண்ணணும், நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்றத மட்டும் செக் பண்ணி வாங்கணும். ஏன் அப்படின்னா திரும்ப அதுக்கு நம்ம இல்லாட்டி அவங்களுக்கு அந்த ஏதாவது ஒமிஷன் இருந்ததுன்னா அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு லெட்டர் போட்டு அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட் தர சொல்லணும். It it involves the delay in the maturity claim. So அதனால நம்ம ஃபர்ஸ்ட் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் மெச்சூரிட்டிக்கு அப்புறம் வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை மட்டும் இப்போ செக் பண்ணிடலாம். என்னென்ன டாக்குமெண்ட் வாங்கணும் அப்படின்னா maturity claim application, maturity claim application ஒன்று வாங்கணும். தென் ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா original policy bond, original policy bond.
Original policy bond. தென் மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட I D proof and address proof ஒன்று வாங்கிக்கணும். இது வந்து இப்போ கேஒய்சிக்காக. இது உங்களுக்கு இப்போ எல்லாமே எங்கனாலுமே இப்போ ப்ராசஸ் பண்ணும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃபும் அட்ரஸ் ப்ரூஃபும் நம்ம வாங்கிக்கிறோம் ஃபார் கேஒய்சி. கேஒய்சினா நோ your customer அப்படின்னு அர்த்தம். ஃபார் கேஒய்சிக்காக இதை வாங்கிக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பாயிண்ட் சொல்ல மாட்டேன். இப்போ மெச்சூரிட்டி வந்து ஒருத்தர் அவரே தான் இன் பர்சனா வந்து பிரசன்ட் பண்ணணுமா அப்படின்னா தேவையில்லை. அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, இல்லை அவர் வெளியூர்ல இருக்கார் அப்படின்னா பை மெசேஞ்சர் மூலமா என்ன பண்ணலாம்னா அவர் கிளைம் சப்மிட் பண்ணலாம். ஏன் மெசேஞ்சர் மூலமா இல்ல கிளைம் சப்மிட் பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஆஃப்டர் சிபிசி இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா பேமெண்ட் வந்து கேஷ்ல கொடுக்கறதே கிடையாது. ஈவன் லெஸ் தேன் டுவெண்ட்டி தௌசண்டா இருந்தா கூட கண்டிப்பா என்ன பண்றோம் அப்படின்னா ஒன்னு செக், இல்லைன்னா பிஓஎஸ்பி கிரெடிட், இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட், இந்த மூணுல ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான் பண்றோம். ஸோ அதனால அவர் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலாவது டாக்குமெண்ட் என்ன பண்ணலாம்னா ஒன்னு பிஓஎஸ்பி பாஸ்புக்கு, பிஓஎஸ்பி பாஸ்புக்கோட ஜெராக்ஸ், பிஓஎஸ்பி பாஸ்புக் காப்பின்னு கூட வச்சுக்கலாம், காப்பி ஆஃப் பிஓஎஸ்பி பாஸ்புக் ஓகேவா வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா செக், அந்த bank detail, bank account detail, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று கொடுத்தாரு அப்படின்னு பண்ணா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவருக்கு வந்து நம்ம பேமெண்ட் கொடுத்துடலாம். இது வந்து எதுக்கு மெசேஞ்சர் வச்சு பண்ணாலும் சரி, அவரே வந்து கொடுத்தாலும் சரி, எந்த கேஸா இருந்தாலும் நம்ம கண்டிப்பா என்ன பண்ணுவோம், கேஷாவே பண்றது இல்லை. தென் அஞ்சாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஸ்புக்கு. பாஸ்புக் வந்து யாருக்குன்னு பாத்தீங்கன்னா கேஷ் பாலிசியா இருந்தா தான் பாஸ்புக். ஏன்னா பே ரெக்கவரி பாலிசிக்கு வந்து நம்ம வந்து பாஸ்புக் கொடுக்க மாட்டோம். ஸோ பே ரெக்கவரியா இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த சிஓசின்னு சொல்லுவாங்க, சர்டிஃபிகேட் ஆஃப் கிரெடிட் மாதிரி சொல்லுவாங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து ஒரு வேலை ஏதாவது சி கிரெடிட் இருந்தா கம்பல்சரி கிடையாது. சிஓசி வந்து பாத்தீங்கன்னா பே ரெக்கவரி, இது வந்து கம்பல்சரி கிடையாது. ஒருவேளை அவங்களுக்கு வந்து கிரெடிட் வந்து கடைசி ஆறு மாசத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ இல்லாம இருக்கலாம். ஏன்னா நமக்கு ட்ரெஷரி மூலமா வரதால கொஞ்சம் டிலே இருக்கும். அந்த மாதிரி கேசஸ் என்ன பண்ணலாம்னா சிஓசி வாங்கணும், இல்லைன்னா இங்க பாஸ்புக். Then last point என்னன்னு பாத்தீங்கன்னா லோன் பாஸ்புக். ஒருவேளை லோன் ஏதாவது அவைல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா லோன் பாஸ்புக். அவ்வளவுதான். இவ்வளவுதான் வந்து மொத்த டாக்குமெண்ட் ஃபார் மெச்சூரிட்டி. மெச்சூரிட்டிக்கு ஒரு டாக்குமெண்ட் தான் வேணும். இந்த டாக்குமெண்ட்லாம் அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம அப்ப என்ன பண்ணுவோம், மெச்சூரிட்டி ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ள நம்ம என்ன பண்ணுவோம், கொடுத்துருவோம். இதுல வந்து சில பேர் டவுட் கேட்பாங்க, சார் ஒரு ஒரிஜினல் பாலிசி பாண்ட் இல்ல அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஒரிஜினல் பாலிசி பாண்ட் இல்ல அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட் இண்டெம்னிட்டி பாண்ட் எல்லாம் இருக்கலாம், பாண்ட் ஆஃப் இண்டெம்னிட்டி அதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவோம், அவங்க கொடுத்தா போதும். இண்டெம்னிட்டி பாண்ட் எல்லாமே வச்சு இந்த டாக்குமெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம மெச்சூரிட்டி அந்த டூப்ளிகேட் பாண்ட் இஷ்யூ பண்ணாம அதுக்கான ஃபீஸ் பே பண்ணணும். அந்த நூறு ரூபாய் பே பண்ணி எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம அதை எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி பாண்ட் இஷ்யூ பண்ணாம என்ன பண்ணணும் அப்படின்னா டேரக்டா என்ன பண்ணுவோம், மெச்சூரிட்டி ப்ராசஸ் பண்ணுவோம். ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அவங்க கொடுத்தாங்கன்னா அது கொடுக்கறதுல இருந்து நம்ம தேர்ட்டி டேஸ், இல்லைன்னா டேட்டா மெச்சூரிட்டிக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்கன்னா டேட்டா மெச்சூரிட்டில இருந்து தேர்ட்டி டேஸ், இதுதான் மெச்சூரிட்டி ப்ராசஸ் பண்ணுவோம். மெச்சூரிட்டி அமௌண்ட்லாம் நம்ம உங்களுக்கே தெரியும், எவ்வளோ அப்ராக்சிமேட்டா கால்குலேட் பண்ணிடலாம், எவ்வளவு சம் மெச்சூர் போட்டிருக்காங்க, எவ்வளவு பீரியட் போட்டிருக்காங்க, ஏன்னா நமக்கு போனஸ் தெரியும். அதை வச்சு நம்மளே என்ன பண்ணிட முடியும், கால்குலேட் பண்ணி சொல்லிடலாம். ஈவன் தோ நம்ம என்ன பண்ணலாம், சிஸ்டம்லேயே பார்க்கலாம். நீங்க மெக்கமைஸ்ல போய் நீங்க மெச்சூரிட்டி கோட் அடிச்சீங்கன்னா அதுலேயே வந்துடும். ஈவன் தர்பன் மொபைல்ல பாத்தீங்கன்னா அதுக்கான ஆப்ஷனே கூட இருக்கு. பிஎல்ஏ ஆர்பிஎல்ஏல போய் நீங்க கோட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுலயும் போய் பார்க்க முடியும். பார்த்து நம்ம அவங்களுக்கு எப்போ மெச்சூரிட்டி கிடைக்கும், என்ன டீடைல் அப்படின்றதையும் நம்ம சொல்லிடலாம்.
ஸோ இதோட நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி முடிச்சிடுறோம். நமக்கு இன்னும் ரெண்டு ரெண்டே ரெண்டு தான் ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் இருக்கு. ஒன்று டெத் கிளைமும் ரெடியூஸ்டு பெய்ட் அப்போ. ஸோ தொடர்ந்து எங்களுடைய இணைந்தீர்கள். நம்ம அடுத்த கிளாஸ்ல அதை பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.